ஆகவே இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினால சொல்றேன், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபின் புத்தகத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் உங்களுக்கு தெரியுமே. நான் புடமிட்ட பிறகு பொன்னை போல ஆண்டவர் என்னை மாற்றிடுவார். புடமிட்ட போ பிறகு பொன்னை போல விளங்குவேன். இந்த அதாவது இந்த தங்கம் விற்கிற தங்கத்தினுடைய விலையை டிவியில் கடைசியில் சொல்லுவாங்க, இன்று தங்கத்தின் விலை, இந்த இரும்பின் விலை யாராவது சொல்கிறாங்களா? சொல்கிறது கிடையாது. பித்தளையின் விலை சொல்கிறாங்களா? சொல்கிறது கிடையாது. இன்று தங்கத்தின் விலை, ஏன்னா தங்கம் விலையேறப்பெற்றது. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு மார்க்கெட்டில் தங்கம் இவ்வளோ ரூபாய் உயர்வு, திடீரென்று சரிவு, தங்கத்தை தான் அவங்க முக்கியத்துவம் படுத்துகிறாங்க. அப்போ தங்கம் அதாவது புடமிடப்படுதல் விசுவாச வாழ்க்கைக்கு அடையாளம். ஆகவே இன்றைக்கு நான் சொல்கிறேன், யோபு சொன்னது போல நான் புடமிட்ட பிறகு பொன்னை போல விளங்குவேன். ஏதாகில் உபத்திரவத்தின் பாதையில், நெருக்கத்தின் பாதையில், நிந்தை, அவமானம், பிள்ளைகளால், கணவனால், மனைவினால், உற்றாரால், உறவினரால், ஏன் ஊழியர்களால், விசுவாசிகளால், சொந்தக்காரர்களாக, அந்த தெருவில் இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரர்களால், அல்லது நீங்கள் நிந்தை, அவமானத்தை, வேதனையும் நீங்கள் அடைந்து கொண்டிருந்தால், இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த நிந்தை மாறும், உபத்திரவம் சீக்கிரத்தில் மாறும். என் கர்த்தர் உங்களுக்கு ஆச்சரியமான காரியத்தை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வாசிப்போம்.
பின்னும் கர்த்தர்,
பின்னும் கர்த்தர், சீமோனே சீமோனே,
சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல
கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல
சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான்.
சாத்தான் உன்னை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான்.
நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு
நானோ நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன்.
உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார்.
நீ குணப்பட்ட பிறகு, ரொம்ப முக்கியம், நீ குணப்பட்ட பிறகு கர்த்தருடைய பிள்ளைகளை உன் சகோதரனை நீ வந்து பலப்படுத்து, ஸ்திரப்படுத்துன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணுன்னு அர்த்தம். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையை பாருங்க, அந்த வசனத்தை திரும்பி ஒரு ஸ்கிரீன்ல போடுவாங்க பாருங்க. நானும் உன் விசுவாசம் முப்பத்தி ஒன்னு பாருங்க, முப்பத்தி ஒன்று சொல்லுகிறது, கர்த்தருடைய பிள்ளைகளே, சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். அப்போ நீ நல்லா கவனிக்கணும் தேவ பிள்ளைகளே, சில நேரங்களில் சாத்தான் உங்களுக்கு எனக்கு விரோதமாய் போராட்டத்தை கொண்டு வருவான், முயற்சி பண்ணுவான். ஆண்டவர் சொல்றாரு, நானோ உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போயிடக்கூடாது, இப்படி சொல்லியிருக்கலாம்ல, நீ அவன்கிட்டே போக முடியாது, அவனை ஒன்றும் செய்ய முடியாது, அவனுக்கு அந்த சோதனையெல்லாம் வேண்டாம், அப்படி ஆண்டவர் சொல்லலை. ஆண்டவர் சொல்றார், நான் உனக்காக ஜெபிக்கிறேன், நான் உனக்காக ஜெபிக்கிறேன். எதுக்காக? உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போயிடக்கூடாது. அப்போ சோதனை வரும்போது சிலருடைய விசுவாசம் ஆடும், சிலருடைய விசுவாசம் ஃபுல்லாக போயிடும். ஆனால் இன்றைக்கு சொல்கிறேன், பலவீனங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் வரும்போது நமக்காக ஜெபிக்கிற, உங்களுக்காக எனக்காக வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் இருக்கிறார். ரோமர் எட்டு இருபத்தி ஆறின் படி நம்முடைய பலவீனங்களிலே, உங்கள் பலவீனங்களிலே உதவி செய்கிற உங்களோடு கூட இருக்கிறார். அதனால அன்றைக்கு இயேசு சொன்னார், நான் உனக்காக ஜெபிக்கிறேன் பேதுருவே, உங்களுக்காக ஜெபம் பண்றேன், முதலாவது நீ குணப்படு, அப்புறம் மற்ற உன்னுடைய சகோதரனை ஸ்திரப்படுத்து. என்ன அர்த்தம்? அந்த விசுவாச பிசாசு வந்து சோதிக்கும் போது நம்முடைய விசுவாசம் ஸ்திரப்படும். அப்போ நமக்குள்ள இன்னர் ஹீலிங் நடக்கும். உள்ள ஹீலிங், வெளியே ஹீலிங், ஒரு புது பலன் வரும். அந்த பலத்தை வச்சு தான் அடுத்த ஆளை, சகோதரனை நம்ம ஸ்திரப்படுத்த முடியும். இன்னைக்கு ஏன் சில உபத்திரவங்களையா நீங்க போறீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்காக ஜெபிப்பார், நீங்க ஜெபிப்பீங்க, உங்கள் விசுவாசம் ஸ்திரப்படும், சத்துருவை ஜெயிப்பீர்கள். அந்த விசுவாச நம்பிக்கை, அந்த அற்புத அடையாளங்கள் நடந்த உடனே பாருங்க, நீங்க மற்றவங்களுக்காக ஜெபிக்கவும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லவும் அவங்களுக்காக நீங்க கர்த்தராகிய இயேசுவை பற்றி பேச மாறிடுவீங்க. இதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளை தேவ சித்தம்.